பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பார்வதி ஒரு பக்கம் குத்தாட்டம் கொண்டாட்டம் போட்டிருக்காங்க. ஒரு லெட்டரை பார்த்தோன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ ஆனந்தம், அவ்வளோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்கூலா ஹாஸ்டலா இதுல ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் வச்சிருந்தார். அதுல ஒரு பெரும்பான்மை எந்த பக்கம் போயிருக்கோன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒட்டுமொத்த பேரும் ஸ்கூல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டானுங்க. இதுல ரம்யா போட்ட ஒரு பாயிண்ட் எஃப்ஜேக்கு நல்லா தலைமையிலே நாலு கொட்டு கொட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பாயிண்டை போட்டு முடிச்சு விட்டாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் ஐப்பும் பண்ணிருங்க. நீங்க மறக்க கூடாது, இது பண்ணாதான் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போனோம். ஒரு பக்கம் வினோத், இன்னொரு பக்கம் இவர் எஃப்ஜேன்றது நமக்கு தெரியும். இத்தனை நாள் ஜெயிலில் போய் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஜெயிலுக்கு போவாங்க, ஜாலியா படுப்பாங்க, தூங்குவாங்க, எழுந்துப்பாங்க, கதை பேசுவாங்க, பல அட்டகாசங்கள், பல அட்டூழியங்கள் இதெல்லாம் நடக்கும் ஜெயிலில். இதுதானே அவங்க ஒரு பெருசா என்ன தூங்குற இடம், வீட்டுக்குள்ள தூங்குறது வெளியே தூங்குறோம் இப்படின்ற ஒரு கன்சிடரேஷன்ல தானே வச்சிருந்தாங்க. இந்த வாட்டி பிக் பாஸ் ஒரு பெரிய ஆப் எடுத்துட்டு வந்து வச்சு விட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு லெட்டர் ஸ்டோர் ரூம்ல வருது, அதை போய் பார்வதி எடுக்கிறாங்க. எடுத்து அந்த லெட்டரை பிடிச்சோன்னா பார்வதி ஒரே டான்ஸு, எஸ் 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 எஸ்ன்னு பயங்கரமா கொண்டாடுறாங்க. என்னடா அப்படின்றத பார்த்தா அதுல ஒரு பனிஷ்மெண்ட், ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்ன டாஸ்க்னா, ஒரு பக்கம் பச்சை கலர் மணி, இன்னொரு பக்கம் ரெட் கலர் மணி. இந்த ரெண்டு கலர் மாசிகள் அப்படின்ற மாதிரி பாசிகள்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மணியை வச்சு என்ன பண்ணுனா, ஒரு பக்கம் இவர் ஒரு red green red red green red கிரீன்ற மாதிரி மாத்தி மாத்தி கோக்கணும். ஸோ ஒரு பக்கம் எஃப்ஜேவும் இன்னொரு பக்கம் வினோத்தும் சேர்ந்து எத்தனை மாலைகள் ஆக்கணும்னா இருநூறு. அவ்வளோ மணி மாசிகள் கொடுத்துருவாங்க. மாத்தி மாத்தி நூல்ல கொத்து ஒரு இரநூறு மாலைகளா அவங்க இதை முடிச்சுக்கணும். அந்த ஜெயில் டாஸ்க் முடிக்கும் போது இரநூறு பண்ணி வச்சிருக்கணும். இல்ல இதை முடிச்சாதான் அவங்க வெளியே வர முடியும் அப்படின்றதுதான். ஜெயில் டாஸ்க் முடிக்கிற வரையும் நீங்க இரநூறு மாலைகள் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற டாஸ்கை கொடுத்தோன்னே பார்வதி என்ஜாய் தான் பண்ணுவாங்க, சந்தோஷம் தான் படுவாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து கையடிபட்டுச்சுன்னு போயிட்டாங்க உட்காந்துக்கிட்டு, வியானா கூட உட்காந்து ஆட்டத்தை போட்டதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இப்ப அதுக்கு வச்சு செய்யணும்ல, இதுதான் கரெக்டான அடி, நான் எவ்வளவு வேலை பார்த்துருப்பேன், நீ என்னத்த பண்ண, போ போ அப்படின்ன மாதிரி மொத்தமா அமுச்சு விட்ட தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சு. ஸோ செலிப்ரேட் பண்ணலாம் பண்ணலாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்காங்க பார்வதி. இது முதல் முறை அப்படின்றது தான். இதுவும் எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் மலையாளம் பிக் பாஸ்ல நடக்கும். சீசன் மலையாளத்தை பார்ப்பவர்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜெயில வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட், ஏதாவது ஒரு டாஸ்க் இருக்கும். ஜெயிலே ஒரு பனிஷ்மெண்ட், அதுக்குள்ள ஒரு டாஸ்க்கை வச்சு ஒண்ணு பண்ணுவாங்க. அதை வந்து நீங்க இத்தனை நாளா தமிழ்ல பார்த்ததுல இதுக்கப்புறம் நீங்க பாப்பீங்கன்றதை எடுத்துட்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்ததாக லைவில் school or task, school or hostel, இதுல முடிவு பண்ணி சொல்லுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து எல்லாரும் ஆக்ட் இது லிவிங் ஏரியால வந்து உட்கார சொல்லிட்டு டாஸ்க்கை பத்தி பேச சொல்றாரு. விக்கல்ஸ் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு ஸ்கூல் தான் பெஸ்டா தெரிஞ்சது, இனிஷியேட்டிவ் நிறைய எடுத்தாங்க, ஒருத்தவங்க ஹிந்தி தெரிய ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஸ்டூடெண்ட்டுமே வந்து இங்க தமிழ் கடுத்துங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு உழைப்பு போட்டதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அமித் வந்து ஒரு சாங்களை வச்சு இப்படிலாம் ஒரு விஷயத்த பண்ண முடியும் நான் யோசிக்கல, அது அவர் பண்ணதா இருக்கட்டும், மோரல் டீச்சர் ஹேண்டில் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி பக்காவா ஜென்டில் பேரண்ட் ஜென்டில் பேரண்டோட எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. பட் இந்த பக்கம் ஜென்டில் பேரண்ட் பேரண்டிங்கோட அறிகுறிகளே எதுவுமே தெரில. வார்டனு பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் இருக்கே ரொம்ப கஷ்டம். அதுல குறிப்பா எதுவுமே ஜென்டிலா இல்லை. அக்யூசேஷன் வச்சதா இருக்கட்டும், கேரக்டர் அசாசினேஷன் வச்சதா இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸ் என்கேஜ்மெண்ட் இல்லாம ஒரு விஷயத்த பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து போட்டு உடச்சிட்டார் விக்கல்ஸ். எனக்கு ஸ்கூலு தான். அடுத்து அரோரா வராங்க. நான் டீச்சர்ஸோட எஃபர்ட்ஸை தெரிஞ்சிக்க முடியுது. நான் பார்த்தேன், ஒரு நோட் எடுத்து பார்க்கும்போது பிளஸ் மைனஸ்ன்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை பத்தி எழுதி வச்சு அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. என்டர்டைன்மெண்ட்டும் கொடுத்தாங்க, எங்களுக்கு கேமு கூட இருந்துச்சு. பட் உங்க தரப்புல இருந்து, வார்டன் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருந்தது. பட் இந்த நீங்க லாஸ்ட் டேல நிறைய விஷயங்கள் பண்ணீங்க. இது ரெண்டு நாள் முன்னாடியே பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். உங்களுக்குள்ளேயே நிறைய சண்டைகள் வரதுக்கான மெயின் காரணமா இருந்துச்சு கிளென்லினஸ் பெரிய பிரச்சனை அப்படின்றதுதான். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடணும் தான் பிக் பாஸே வச்சாரு, அது நடந்துருச்சு. அடுத்து கமருதீன் பெஸ்ட் ஸ்கூலுங்க. நான் நல்லா பார்த்துருக்கேன். நிறைய ஹோம்ஒர்க்கு, இந்த கிராமர் மிஸ்டேக் இதெல்லாம் இருந்தமே அதை அழகாக சொல்லி கொடுத்த விதமா இருக்கட்டும், எங்களை ஊக்குவித்ததா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்தது. இல்லை குறிப்பா பொண்ணு பையனை போய் தனியா பேசிட்டு வாங்கன்ற அளவுக்கு பிரின்சிபல் அலோவ் பண்ணாரு. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸ்கூலு அப்படின்றத சொல்லிட்டு, அடுத்து இந்த பக்கம் வார்டன் சைடு வந்தா குழந்தைகளோட கேரக்டர், குழந்தைகளா செல்லங்களா அப்படின்னு நீங்க பேசுனதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் என்ன சாப்பாடுல கை வச்சிட்டீங்க, பசியில எங்களுக்கு அடிச்சிட்டீங்க, அதுதான் தப்பா போச்சு. ஒரு ஸ்டூடெண்ட் போய் படிக்கிறானா பசியோட போய் எப்படி படிக்க முடியும்? பசி இல்லாம இருந்தா தானே அவனால படிக்க முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொன்னாரு. பார்வதி நீயுமாடா அப்படின்ற நிலைமை ஆயிப்போச்சு. அடுத்து வினோத், தமிழம்மா ரம்யாவையும் சாண்ட்ராவையும் திருக்குறள் படிக்க வச்சதே சூப்பர். அவங்க ரெண்டு பேரும் வேற லாங்குவேஜ், அதுல இருந்து வந்து இவங்க படிக்க வச்சதா இருக்கட்டும், அருமையோ அருமை. இங்கிலீஷ் சார் சொல்லவே வேணா சூப்பர். ஆனா சமையல்ல தெரியாத பல குறும்புகளை தாண்டி அதெல்லாத்தையும் ஜாலியா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ வார்டன் வந்து சூப்பரா நல்லா இருந்துச்சு அப்படின்றதையும், இன்னொரு வார்டன் வந்து கிளாஸ்ல ஒரு பொண்ணு கிட்ட மட்டும் தான் பேசுறாரு, அசிஸ்டன்ட் வார்டன் ஒரு பொண்ணு கிட்ட மட்டும் தான் பேசுறாருன்ற மாதிரி அங்க ஒரு தாக்கு தாக்கிட்டார் வினோத். அடுத்து சுபிக்ஷா, மூணு டீச்சர்ஸோட எஃபர்ட் தெரிஞ்சது நல்லா. ஆனா இந்த மாதிரி ஒரு ஜாலியான பிரின்சிபல் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க, எங்கேயுமே பார்க்கல. அதுக்கப்புறம் தமிழ் மேடம் வந்து என்னை கைட் பண்ணி சொல்லி கொடுத்ததா இருக்கட்டும், இங்கிலீஷ் சார் வந்து ஃபன்னா எடுத்துட்டு போனதா இருக்கட்டும், வேற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வசந்தி கேரக்டர்ல இருக்கிற பார்வதி எவ்வளவு டார்ச்சர் பண்ணாலுமே அதை நல்லா எடுத்துக்கிட்டு தான் இருக்கட்டும், அதெல்லாம் ஓகே. பட் நேத்து ஒரு விஷயத்த வந்து அந்த சாரி மேட்டர்ல சீரியஸா எடுத்திருக்க வேணாம், அது ஃபன்னா ஃபன்னா பார்த்திருந்தாவே நல்லா இருக்கும். டக்குன்னு அழுதது வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, அதுல எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தது. FJ கேரக்டர்ல இருந்தாராவா தெரியலன்ற மாதிரி போட்டு விட்டா சுபிக்ஷா. அடுத்து சபரி, எஃப்ஹெச்சோட கேம் வேற மாதிரி பண்ணாங்க. இப்போ கூட இங்கிலீஷ் டீச்சர் வரத்துக்கு முன்னாடி கூட டயர்ல கேமு இதெல்லாமே பக்காவா பிளான் பண்ணி சூப்பரா பண்ணாங்க. பிரஜனுமே ஸ்கூலை அழகா மெயின்டைன் பண்ணாரு அப்படின்றது ஓகே தான். பட் இந்த வார்டன் தரப்புல இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பெருசா இல்லை டூ டேஸா, அதை கொஞ்சம் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சபரியோட தரப்பு. அடுத்து ரம்யா வந்து வேற மாதிரி பண்ணாங்க. பெருசா நான் படிச்சு பழக்கம் இல்லை, ஆனா இந்த இடத்துல வந்து படிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எட்டு வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கேன், எனக்கு படிக்கலாம் பெருசா தெரியாது. பட் இதை சொல்லி கொடுத்து அஞ்சு திருக்குறள் என்னை படிக்க வச்சு எல்லாம் சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப பெருமையா பாக்குறேன். அந்த இடத்துலயும் அஞ்சு திருக்குறள் வந்து சொன்னாங்க. அதை தாண்டி இங்க பிரின்சிபல் ஒரு பக்கம் உங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் நடந்தது மேடம், அந்த வார்டனுக்கும் இதுக்கும். ஆனா இந்த வீட்டுல ஒருத்தர் இருக்காரு ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜென்டில் பேரண்டிங் ஜென்டில் பேரண்டிங் சொன்னாங்க. அந்த ஜென்டில் பேரண்டிங் வார்டன் வந்து அசிஸ்டன்ட் வார்டன் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் காமிச்சாரு. ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் தான் அந்த ஜென்டில் பேரண்டிங் இருந்தது, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இல்லை அப்படின்றதையும் உடச்சு விட்டாங்க. அதை தாண்டி வசந்தி அம்மாக்குள்ள நிறைய டிஃபரன்சஸ் இருந்தது, ரியாக்ட் பண்ணாம இருந்ததே பெரிய விஷயம்ன்ற மாதிரி ரம்யா அங்க ஒரு பக்கம் பாராட்டிட்டாங்க. பார்வதியும் எஃப்ஜிஓ போட்டு அடின்னு அடிச்சு விட்டாங்க. அடுத்து சாண்ட்ரா, தமிழ் கல்ச்சரு நான் படிக்கணும் ஆசைப்படணுன்ற மாதிரி நான் வந்து நிறைய விஷயங்கள் இங்க கத்துட்டு இருக்கேன் காலேஜுக்கு அப்புறம் தான். பட் ஒரு திருக்குறள் மேல இன்வால்மெண்ட்டே எனக்கு இருந்தது கிடையாது. அதை படிக்க சொல்லி சொல்லி கொடுத்து இப்ப நான் அந்த அளவுக்கு பழகி இருக்கேன். இந்த பழக்கம் என் வீட்டுல போய் தொடரும், என் ஸ்டூடெண்ட் என் பசங்களுக்கும் சொல்லி தருவேன், அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வார்டன், ஸ்வீட்டான வார்டன் தான், சாப்பாடு மட்டும் ஆன் டைம் கொடுக்கல, ஃப்ரிக்ஷன் மட்டும் கொஞ்சம் நிறைய சண்டைகளாக வந்தது. அது மட்டும் இல்லாம இருந்தா ஓகே, அந்த எங்களோட பிளேவையும் கெடுத்துருச்சு அப்படின்றத சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து திவ்யா, என்னோட ஓல்டு ஸ்கூல்ல பார்த்த மாதிரி இருந்தது, பிரின்சிபலே என் சொக்கலிங்கம் அப்படின்ற மாதிரி அவங்க காலேஜ் அவங்க ஸ்கூல் டேஸ்ல இருந்த பிரின்சிபல் மாதிரி இருந்தது. அப்ப புரியாத விஷயங்கள்லாம் இப்ப எனக்கு புரியுது. பட் ஓகே, தர்மலிங்கம் சாரு அவருக்கு மூஞ்ச பார்த்தாவே பயம் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் ஜாலியா எடுத்துட்டு போன விதம் இது எல்லாமே இருந்துச்சு. ஆனா எனக்கு இந்த வார்டன் மேடம் தான் எனக்கு எஜ் என்கேஜ்மெண்ட்டே கொடுக்கல, இதெல்லாம் பண்ணல அப்படின்றத திவ்யா அங்க சொல்றத சொல்லிட்டாங்க. அடுத்து வியானா, ஸோ பீக்ல கத்திக்கிட்டே இருந்தாரு ஒரு பாயிண்ட்ல. அதுக்கப்புறம் வந்து ஆர் ஓகேவா அப்படின்ற மாதிரி பிரின்சிபல் வந்து என்கிட்ட பேசினதா இருக்கட்டும், தமிழ் மேடம் சொல்லி என்கிட்ட புரிய வச்சதா ஒரு சில விஷயங்களை அட்ரஸ் பண்ணி அதை ஒழுங்கா என்கிட்ட புரிய வச்சதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் அராத்தலா இருந்தாலுமே அவங்கள ஒதுக்கி வைக்க கூடாது, அவங்களையும் எடுத்துட்டு வரணுன்ற மாதிரி ஒரு பக்கம் இங்கிலீஷ் டாட்டு போட்ட முயற்சியா இருக்கணுன்ற மாதிரி எல்லாமே பக்காவா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. இதுல ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸுமே ஸ்கூல் தான் பெஸ்ட்டு, பத்து பேருமே ஸ்கூல் தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஓட்டு போட்டாங்க. இன்னொரு பக்கம் வசந்தியோட அப்ரிசியேஷன் கொடுத்துருக்க வேண்டியது அப்படின்றது தான் பாயிண்ட். ஏன்னா எஃப்ஜே வேலை அந்த அளவுக்கு பார்க்கல, அவர் அப்படியே ஜாலியாக அங்கே வியானாவோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தாரு. ஸோ இதில் அவங்களுக்கான பாராட்டும் கொடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா அப்ரிஷியேட் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இதுதான் உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. Bye guys.